அத்தை, இன்னைக்கு நானும் அம்மா வெளியே போயிருந்தோம்ல, அப்போ அந்த நரம்பியும் அண்ணியையும் பார்த்தேன். ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க. அவங்களும் நிச்சயம் என்னை பார்த்துருப்பாங்க. இந்நேரம் நம்மளை தேடி வருவாங்க பாருங்களே. எனக்கு நல்லாவே தெரியும், அந்த நரம்பி ஏதாவது போட்டு விட்டுருப்பா அண்ணிட்ட. அவங்க கட்டாயம் தேடி வருவாங்க பாருங்க. ஒன்று அவளும் வரணும், இல்லை இவங்க மட்டும் வருவாங்க பாருங்களே.
வரட்டும் வரட்டும், அவ வந்து கொம்பவா சீவி புடுவா. ராணி வந்தா பார்த்துக்கலாம். ஆனால் அந்த நரம்பி வந்தான்னா முடியை இழுத்து போட்டு அடிப்பேன் பாரு. நீ ஒழுங்கா இருந்துட்டு எங்கள்கிட்ட வந்து பேசுடின்னு பச்சையாக சொல்லிப்புடுவேன் நான். பார்த்துக்கலாமா, நீ எதுக்கு இதுக்கெல்லாம் பயப்படுற? இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
பாட்டி, நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம்? நான் அதெல்லாம் பயப்படவே மாட்டேன். சரி வாங்க, கொஞ்ச நேரம் உட்காரலாம். ரோட்டில் நடந்து போயிட்டு வந்தது கால்லாம் வலிக்குது. கடை பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தா மாமா கூப்பிட்டு போகிறாரு கூப்பிட்டு போகிறாரு, ரொம்ப தூரம் கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. நானும் எப்படா வரும்ன்ட்டு பார்த்தேன். ரொம்ப காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா அம்மா இங்கே வாமா. அண்ணி நல்லா இருக்கீங்களா? என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் அன்னக்கிளி. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன் அண்ணி. அண்ணி, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுமே இன்னும் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆனதோட வரக்கூடாது அண்ணி. நான் நல்லா தான் இருக்கேன். அன்னக்கிளி, நீ இங்கே எதுக்கு வந்தேன்னு எனக்கு சொல்லு. ரொம்ப வருஷம் நீங்கள் வரவே இல்லை, இப்போ புதுசாக வந்திருக்க, அதுதான் கேட்குறேன், சொல்லேன். என்ன அண்ணி கேட்குறீங்க? காலேஜெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த 4 மாதத்துக்கு நான் லீவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலான்னு பார்க்குறேன். அதனால இங்கே வந்து இருக்கிறேன். அதுவும் ரொம்ப நாள் வேறு ஆச்சா இங்கே வந்து, அதனால அத்தையும் கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். அம்மா, பொய் சொல்லாமல் சொல்லுங்கள், இவளை சும்மா லீவுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா? எனக்கு தெரியும் நீங்கள் எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறீங்கன்னு. குகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தானே கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க. பொய் சொல்லாமல் சொல்லுங்க.
ஏடி, எதுக்கு இப்போ மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? உண்மையை சொல்லுங்க. ஆமாண்டி, குகனுக்கு கல்யாணம் பண்ணாதான் கூட்டிகிட்டு வந்தோம். இதில் என்ன தப்பு இருக்குது? அவள் தான் கிளம்பி போயிட்டல்ல, இதுக்கு மேலே எங்கள் பையன் வாழ்க்கையை நாங்கள் பார்க்க வேணாமா? நீலாம் நல்ல வாழ்க்கையை தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. குகன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் அன்னக்கிளியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறோம். உனக்கே தெரியும்ல உன் அத்தை பொண்ணு எப்படி இருப்பான்ட்டு. அவளை போய் விட்டுட்டு அவளை போய் கல்யாணம் பண்ணி வச்சதான் தப்பு.
ஆமாம் ராணி கண்ணு, அன்னக்கிளி ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் இந்த காலத்தில் எங்கே இருக்கிறாங்க? பூரா பேண்ட்டு சட்டையை போட்டுக்கிட்டு அந்த பிரியா மாதிரி தான் சுற்றுறாங்க. அன்னக்கிளி மாதிரி வீட்டில் வேலை யாரும் பார்க்க முடியாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்க அவளுக்கு தெரியும். ஆனால் அவளுக்கு சுத்தம் ஒன்று கூட தெரியாது. அவளாம் சும்மா உட்கார்றதுக்கு மட்டும்தான் லாய்க்கி. இங்கே வந்து வெறும் உட்காந்து மட்டும்தான் இருந்தா. மற்ற எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன் பார்த்துக்க. அவளாம் நமக்கு வேண்டாம்.
அண்ணி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். எனக்கு குகன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும். நான் இப்போ ஆசை வைக்கிறதுல தப்பா? அவர் மேலே எனக்கும் ஆசை இருக்குது தானே? யார் சொன்னாலும் குகன் மாமாவை நான் விட்டுட்டு போக மாட்டேன். அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அடுத்தவளோட புருஷனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீல்ல, அதுதான் தப்பு. இதெல்லாம் பண்ணாத அன்னக்கிளி. உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வரும். அந்த பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. குகனை விட்டுரு. குகன் பிரியாவோட புருஷன், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. அண்ணி, அவளை தான் தூக்கி எறிஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவளை பற்றி நான் நினைக்கணும்? நான் குகன் மாமாவை தான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன். இதை தடுக்க யார் வந்தாலும் நான் உங்களுக்கு எதிரியாக தான் மாறுவேன். ஒரு வாய்ப்பை தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்னொரு வாய்ப்பை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். குகன் மாமாவை கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவரும் என்னை புரிஞ்சுட்டு என்னை ஏற்றுப்பார். மா, பாட்டி, நீங்களாச்சும் சொல்லுங்க. அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் சொன்னாவாது அவள் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுப்பாள்ல.
அம்மா, நீங்களாச்சும் சொல்லுங்க. அவ இந்த விஷயத்துல ஏமாந்து தான் போக போறா. நீங்க சொல்லி புரிய வைங்கம்மா. அவ எதுக்குடி ஏமாறுறா? குகனை நாங்கள் நிச்சயம் அவளுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். அப்புறம் எதுக்கு அவள் ஏமாறுறா? குகன் மனசை சீக்கிரமே அவள் மாற்றிடுவா. அதுக்கப்புறம் அன்னக்கிளியை கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
என்னமோ பண்ணுங்க. இதுக்கப்புறம் நான் எதுவும் பேச போகிறதில்ல. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் கிளம்புறேன் முத. ச்சே. ராணிக்கண்ணு, சாப்பிட்டாச்சு போகலாம் வாமா. நீங்கள் இந்த அன்னக்கிளியை வீட்டை விட்டு துரத்துற வரைக்கும் இங்கே நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே இங்கே இருந்தால் எனக்கு மரியாதை கிடையாது. நான் போயிட்டு வரேன்.